தூதரணி மகிவதாக இத்திருச்சடங்கிலே பெருமகிழ்ச்சி உங்குவதாக மாண்புமிக்க மன்னரது வெற்றிக்கா காடம் துணித்து மீட்பை அறிவைப்பதாக இப்பெரும் சுடர்களான் பெற்று இ பெருமகிச்சி பெருமகிழ்ச்சி கொள்வதாக முடிவற்ற மன்னரது பேகே தோழியா உலகமெல்லாம் துலங்கி தன்னை சோழ்ந்து இதுலனை தூழிந்ததென்று உணர்வதா திருவிளக்கின் பெரும் சுடரா அழகு பெற்று அன்னையாம் திருச்சபையோ களி கூறுவதாக இறை அனைவரது பேரோனியா இக்கோவில் எதிரொலித்து முழங்குவதாக எனவே இத்திருகு விளக்கின் வியத்தகு ஒளியை சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே உங்களை வேண்டுகிறேன் என்னுடன் சேர்ந்து எல்லாம் இறைவனை தகுதியற்ற அடியேனை திருப்பணியையாளருடன் சேத்தீடகை கூர்ந்த இறைவன் தாமே திருவிளக்கின் பேரொழியை என் மீது வீசி இத்திரியின் புகழ் சாற்ற செய்வாகனாக ஆண்டவர் உங்களோடு இருபதாகும் உம்මන්போடு இருப்பேருவாகனாக கொஞ்சம் ஸ்லோவா பாடுங்க இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள் ஆண்டுள்ளோ நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோ கண்ணுக்கு புலப்படாத இறைவனாகிய எல்லாக வல்ல தந்தையோ அவருடைய ஒரே மகனாகிய நம்மாண்டவர் இயேசு கிறிஸ்துவையோ இதய பற்றுதலோடு வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியோ ஆகு ஆதாமினால் வந்த கடனை நமது பேரால் என்றும் வாழும் தந்தைக்கு செலுத்தி பாவத்துக்குரிய கடன் சீட்டை தமது இரத்தத்தால் இரக்கத்துடன் அழித்து விட்டார் ஏனெனில் இதுவே இதில் மெய்யான செம்மறியாகிய கிறிஸ்து கொலையுண்டார் இவரது இரத்தத்தால் விசுவாசிகளின் கதவு நிலைகள் அற்ற முற்காலத்தில் நம் முன்னோர்களான இஸ்ராயல் மக்களை இருந்து விடுவித்து அவர்கள் பாதம் நனையாமல் செங்கடலை கடந்து போக செய்தது இந்த ஈரவிலேதா நெருப்பு தூணின் வெளிச்சத்தால் பாவத்தின் இருளை அகற்றிய இரவும் இதுவே பூ உலகெங்கும் இன்று கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்டவர்களை உலகின் தீகிற வழியிலிருந்தோம் பாவ பிரித்து அருள் வாழ்வில் மீண்டும் சேர்த்து தூங்கவராக்கியதோ இன்று இரவிலேதா சாவின் தலைகளை தகர்த்தெறிந்து கிறிஸ்து பாதாளத்திலிருந்து வெற்றி வீரராய் எழுந்ததும் இந்த ஈரவிலே தான் இத்தகைய மீக பின் பயனையாம் பெறாவிடில் பிறந்ததாலே பயனும் இல்லையே நீர் எம் மீது தயவு கூந்து காட்டிய இறக்கும் துணை வியப்புக்குரியது அடிமையை மீட்குமார் மகனையே கையளித்து அளவு கடந்த அன்பு ஓ ஆதாமின் பாவமே உன்னை அழிக்க கிறிஸ்துவின் மரணம் தின்னமாய்த் வட்டது இத்துணை மாண்புமிக்க மீட்பரை அடைய பேரு பெற்ற பாக்கியமான கூற்றமே வே பாக்கியம் பெற்று இரவே கிரேகிசு பாதாளத்திலிருந்து உயிர் தெழுந்த காலமும் நேரமும் அறிய நீ மட்டுமே பேரு பெற்றாய் இரவு பகல் போல் பெறும் நான் மகிழ்வுற இரவும் ஒளி தரும் என எழுதியுள்ளது இந்த இரவை கூறித்தே எனவே புனிதப்படுத்தும் இவ்விரவின் திருநிகழ்ச்சி அக்கிரமங்களை ஒழிக்கின்றது குற்றங்களை கழுவி போக்குகின்றது தவறினோருக்கு மாசின்மையையும் துயருற்றோருக்கு மகிழ்ச்சியையும் அழிக்கின்றது பகைமையை விரட்டுகின்றது ஆணவத்தை அடக்குகின்றது மனநற்றுமையை ஒற்றுமையை வாக கூகின்றது ஆகவே தூயவரான தந்தையே இப்புனிதமான இரவிலே உமது புகழ்ச்சிக்காக நாங்கள் அளிக்கும் ஆகாலை வலியே ஏதருளும் தேனீக்களின் உழைப்பினான மெழுகிலிருந்து உருவான இத்திரியை புனித திருச்சபை தன் பணியாளரின் கையால் பக்தி சிறப்புடன் உமக்கு ஒப்பு கொடுத்து மாலை பணி செலுத்துகின்றது இறைவனின் மகிமைக்காக செந்தியாய் சூட விட்டிரியும் இந்த தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோம் இத்தீகிலிருந்து பல விளக்குகளை ஏற்ற தன் ஒளியிலிருந்து பங்கு குறைவு படுவதில்லை ஏனெனில் தாய் தேனி தந்தமிழுகு முருகூதீகது வளர்க்கப்படுகின்றது மண்ணுக்குரியவை மண்ணுக்குரியவையோடும் கடவுளுக்குரியவை மனிதனுக்குரியவையோடும் இணைந்தது இந்த ஈரவீரேதான் ஆகவே ஆண்டவரே உம்மை வேண்டுகிறோம் உமது திருப்பெயரின் மகிமைக்காக பெற்ற இந்த மெழுகுதிரி இவீரவின் இருளை ஒழிக்குமாறு படாமல் நின்று எரிவதாக. இது இனிமை தரும் நறுமணமாக ஏற்கப்பட்டு விண்ணக விளக்குகளுடன் கலந்து கொள்வதாக விடிவெள்ளி எழும்போதும் இது சுடர் விட்டு ஏறிவதாக ஒருபோதும் மறையாத அதை இந்த வெடிவெள்ளி உம் திருமகன் கிரீகிஸ்தூவேதா பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனித இனத்தின் மீது அமைதியுடன் ஒளி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் அவரே